அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் அறுநூற்றி இருபத்தி ஏழாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த நாளில் ஈரான் இஸ்ரேல் யுத்தம் டெம்பரரியாக தற்காலிகமாக ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது. நேற்று நடந்த மிகப்பெரிய சம்பவம் என்னவென்று சொன்னால், நான் உங்களிடத்திலே காசாவில் ஒரு செக்யூரிட்டி இன்சிடெண்ட் என்று சொன்னேன். அது உண்மையிலே என்ன செக்யூரிட்டி இன்சிடெண்ட் என்று சொன்னால், ஒரு இஸ்ரேலிய இராணுவ கேன்வாய் என்று சொல்லக்கூடிய அல்லது ஒரு ஆர்ம்டு கேன்வாய் வந்து கொண்டு இருக்கும்போது ஒரு பயங்கரமான ஒரு செயல். நேற்று நாம் அதை எளிதாக சொல்லிவிட்டோம். இந்த இஸ்ரேலையே மாற்றி அமைக்கக்கூடிய அளவில் இஸ்ரேலிய இராணுவ அதிகாரிகளை நெதன்யாகுவுக்கு எதிராக மாற்றுகின்ற அளவில் அந்த சம்பவம் நடந்திருக்கிறது. ஏழு பேர் ஒரு சீனியர் கமாண்டரோட அதில் வந்துகிட்டு இருந்திருக்காங்க. ஒரு பாலஸ்தீன இளைஞன், அது எந்த ஹமாஸ் அல் அல் காசம் பிரி பிரிகேட்ஸை சேர்ந்தவன், அதை துரத்தி துரத்தி ஓடுறான். கண்ணில் பட்டிருந்தா சுட்டு கொண்டு இருப்பாங்க. துரத்தி ஓடி கடைசியில் அதில் ஏறி குதித்து ஒரு குண்டை அதில் போட்டுக்கிட்டு அவங்க சாடி போயிட்டான். நிமிஷத்தில் அது வெடிச்சிட்டு அதில் என்ன பரிதாபம்னா ஏழு பேரும் எரிஞ்சு ஒன்று சுக்கு சாம்பலாக போயிட்டாங்க. இதை அல்காசம் பிரிகேட்ஸு வீடியோ எடுத்து போட்டாங்க. அது அப்படி இஸ்ரேலிய இராணுவத்துக்கு வந்தது. இராணுவத்தில் உள்ளவங்க அவங்க எரிஞ்சு துடிச்சு சாவுறதை பார்த்து ரொம்ப மனம் உடஞ்சி போய் நெதன்யாகுகிட்ட போய், ஐயா நம்ம காசால லட்சியமற்ற ஒரு போக்கு தான் போயிட்டு இருக்கான். ஆனால் அங்கே கிடைக்கக்கூடிய சின்ன கெயின்ஸுக்கு என்ன கெயின் கிடைச்சுன்னு தெரியல, அப்பாவிகளை கொலை செய்கிறத தவிர நம்ம கொடுக்குற விலை ரொம்ப பெருசாக இருக்குது என்று சொல்லி இருக்கிறார்கள். இந்த ஒரு சம்பவம், இது இது ஒரு சம்பவம் அல்ல, இதே மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. இந்த சம்பவங்களெல்லாம் நமக்கு எதை காட்டுகிறது என்று சொன்னால், காசாவில் நாம் எதையும் சாதிக்க முடியாது என்பதைத்தான் காட்டுகிறது என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார்கள். நெதன்யாகு அப்படியானால் அந்த கேப்டிஸை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதை பற்றி ஆலோசிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் கூட்டுறேன், அதுக்கு இன்னைக்கு அறிக்கை விட்றேன், அதுக்கு இப்போ அறிக்கையை தயார் பண்ணுறேன்னு இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி நேற்று சுஜயாவில் ஒரு பெரிய இன்ஃபென்ட்ரி, அவனை பாவம் இஸ்ரேலிய இராணுவத்தை பார்க்கும்போது பரிதாபப்படுற மாதிரி இருக்கு. ஆனால் பரிதாபப்படக்கூடாது. அவனை செய்யக்கூடிய ஈனத்தனமான கீழ்த்தரமான குழந்தை கொலை, பெண்கள் கொலைன்னு சொல்லும்போது அங்கேயும் திணறி ஓடி போய் ஒரு வீட்டுக்கார்ட்ட பூரானு ஒரே அடி, அந்த அவ்வளோ ஒரு அவுட்டு, ரெஸ்கியூ ஆப்ரேஷன் அவுட்டு. நேற்று நான் அவங்கள்ட்ட சொன்னேன், ரெஸ்கியூ ஆப்ரேஷன் வந்தால் முன்னாடி விட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னு. நீ இந்த ரெஸ்கியூ ஆப்ரேஷன் சொல்லி, அதாவது மீட்பு பணின்னு சொல்லி மீண்டும் படைகளை அனுப்புகிறாய், அதனால் நாங்கள் அழிக்கிறோம்னு அழித்தாங்க.
ஆக நேற்று மட்டும் நூற்றி எண்பது நான் கணக்கு சொன்னேன், அதுக்கு மேலேயே அள்ளி சென்று இருக்கிறார்கள். இன்று காலையிலும் பலமான தாக்குதல் நாளை கான் யூனுஸில் பண்ணியிருக்காங்க. சாரால் குட்ஸ் ஒரு இதை பண்ணியிருக்கு, ஒரு ஆம்புஷை பண்ணியிருக்கு. அதில் எட்டு பேர் இறந்திருக்கிறார்கள், ரெண்டு சீனியர் கமாண்டர்ஸ். அதை அபுபேதா சிம்பிளாக சொல்லியிருக்காரு, நித்தமும் பிரேத ஊர்வலங்களை நடத்துறது, இராணுவத்தினருடைய பிரேத ஊர்வலத்தை நடத்துவது இஸ்ரேலில் தினமும் நடந்து கொண்டு இருக்கிறது. இதுதான் அங்கே உள்ள ஒரு பெரிய ஃபங்க்ஷனு. இதில் என்னன்னா, அவனோ கீழ் ஜாதி யூதர்கள்னு நினைக்கக்கூடியவனோ செத்தா தூக்கி அந்த பக்கம் போட்டு போயிடறானோ, சில நேரங்கள் மீட்கிறதே இல்லை. ஒரு சகோதரி ஒரு கடிதம் எழுதியிருந்தா பாரு, என்னோட மகளுடைய ரிமைன்ஸாவது கிடைக்குமா, அவளுடைய மீதி எரிந்து போனதில் உள்ள இடிபாடுக்கடையிலே கடந்த சிக்கி செத்தால அவளுடைய பாடியாவது கிடைக்குமான்னு கேட்டிருந்தான். இது ஒரு பக்கம். இந்த சீனியர் கமாண்டர்ஸ்லாம் உயர் ஜாதி யூதர்களாக தான் இருக்கிறான். அதனால் அவனுக்கு ஒரு பெரிய இதோட ஃபியூனரல் நடக்குது. அந்த ஃபியூனரல் நித்த நடக்கும்னு அறிவித்திருக்கிறார். அடுத்தது வெஸ்ட் பேங்கில் இவங்களோட மேற்கரையில் பெரிய அட்டூழியம் பண்ணிகிட்டு இருக்கேன்னா, நேற்று அம்மாவையும் குழந்தையும் கொலை செய்திருக்கானோ, அதற்கு பிறகு அதை ப அதை அவர்களை பாதுகாக்க போன ஒரு இளைஞனையும் சேர்த்து கொலை செய்திருக்கிறார்கள். இந்த அநியாயத்தை தட்டி கேட்க நாதி இல்லாமல் அந்த முனாஃபிக் இருக்கான் முனாஃபிக் இருக்கான் பாருங்க, பாலஸ்தீனன் அத்தாரிட்டி என்ன சொல்லி முகமது அப்பாஸு நான் இஸ்ரேலுக்கு கூட வேணா சமாதான பேச்சு பேசுகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்படிப்பட்ட முனாஃபிகளையும் சேர்த்து தான் எதிர்த்து நின்று அவர்கள் வெற்றி பெற வேண்டியது இருக்கிறது என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். அடுத்தது அல் அக்ஸா பள்ளிவாசல்ல நேற்று தான் லிஃப்ட் பண்ணான், நேற்று தான் எல்லா தடைகளையும் நீக்கினாங்க. இன்னைக்கு ஒரு நூறு பேர் அதுக்குள்ளால போயிருக்கான். ஜெருசலத்தினுடைய அல் அக்ஸால இல்லை, ஜெருசலத்தினுடைய தூரத்தில் உள்ள ஒரு வாசலையும் உடைத்திருக்கிறார்கள். அது புராதனமான வரலாற்று சிறப்பு மிக்க ஒன்று. அதனுடைய டீட்டெயில்ஸு கிடைத்தால் நாம் நேயர்களுக்கு தருவோம். அடுத்தது, இது வரைக்கும் காசால நேற்றும் இந்த உணவு வாங்க போனவங்களில் உட்பட பல இடங்கள்லையும் அவன் தன்னை தாக்கின தாக்குதல், துசிரத்து ரிஃப்யூஜி கேம்ப் சொல்லக்கூடிய அகதிகள் முகாமில் அவன் தாக்குனது எல்லாம் சேர்த்து நேற்றே எண்பது பேர் ஷஹீதாகியிருக்காங்க. மொத்தமாக ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு பேர் ஷஹீது, காயம்பட்டவரும் ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒம்பது. இது கூடிக்கிட்டே தான் இருக்குது. இப்போ இப்போ பேச்சுவார்த்தையை பற்றி பேசுகிறோம். ஆள் அனுப்பியிருக்கான், தூது அனுப்பியிருக்கான். ஹமாஸ் ஒரே ஐடியா சொல்லிட்டாங்க, டேய் யுத்தமே கிடையாது, நீ பேசாத காசா விட்டு சுத்தமாக வெளியில் போயிரு, இதை ஒன்றை தவிர வேறு எந்த நிபந்தனைக்கும் இங்கே வராத, பேசாத, நாங்கள் உள்ளது போல் பார்த்துக்கிட்டோம்னு சொல்லிட்டாங்க. இதில் இன்னொரு கொஞ்சம் ஆறுதலான செய்தி என்னவென்று சொன்னால், இந்த லோக்கலில் இருக்கான்ல கிளான்ஸ்னு அடிக்கடி நம்ம சொல்லுவோம், இந்த கோத்திரத்தை எல்லாம் சேர்ந்தவங்க, அவங்க ஒரு இருபது ட்ரக்ஸ் நிறைய உணவுப் பொருட்களை காசாவுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். இதனால் டெம்பரரியாக இந்த ரஃபாவுக்கு பக்கத்தில் வச்சு உணவு கொடுக்குற மாதிரி சுட்டு கொள்கிறோம் பாருங்க, அந்த இது டெம்பரரியாக நின்று இருக்கு அப்படின்னு சொல்லி செய்திகள் நமக்கு அல்மயாதீன் செய்தின்னு சொல்லுது, சபா நியூஸ் ஏஜென்சின்னு சொல்லுது. அப்போ பாலஸ்தீன் அப்சர்வர் இவங்க எல்லாமே இந்த பத்து இருபது ட்ரக் அரவுண்டு டென்னு போடுவாங்க, அரவுண்டு டுவெண்ட்டின்னு போடுவாங்க. அந்த உணவுப் பொருட்கள் ஒரு நாளைக்கு தான் போகுது. இது இருந்தாலும் அந்த ஒரு நாளுமாவது இந்த துப்பாக்கி சூட்டில் இறப்பவர்களுடைய எண்ணிக்கை குறையும் என்று எதிர்பார்க்கிறார்கள். அடுத்தது ஈரானுக்கு வருவோம்னா, இந்த பொய் சொல்றதுல நெத்தன்யாகுவுக்கு முதலிடமா அல்லது ட்ரம்ப்புக்கு முதலிடமான்னு சொல்லி ஒரு பெரிய போட்டி இஸ்ரேலுக்குள்ளால நடந்துகிட்டு இருக்கு. நான் தான் அதிகமான பொய்யை சொன்னவனு எனக்கு தான் அவார்டு தரணும், பி நோபல் பிரைஸ் அவார்டு தரணும்னு ட்ரம்ப் கேட்டுக்கிட்டு இருக்கான். அடுத்தது ஈரானில், ஈராக்கில், லெபனான்ல எல்லாம் நேற்று வெற்றி கொண்டாட்டம். அந்த வெற்றி கொண்டாட்டத்தில் பெருசாக வந்தது என்னன்னா, ஒன்று எல்லோருடைய வாயில இருந்து வந்தது டெத்து டு அமெரிக்கா, அமெரிக்காவுக்கு மரணம். டெத்து டு இஸ்ரேல், இஸ்ரேலுக்கு மரணம். இஸ்ரேலையும் அமெரிக்கா அழிக்காத வரைக்கும் இந்த யுத்தத்தை நிறுத்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ப்ரொட்டஸ்ட் இந்த வந்து செலிப்ரேஷனில் கலந்துக்கிட்ட சிலர் கருத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாம இந்த யுத்தத்தை இப்போ நிறுத்தக்கூடாது, இது இஸ்ரேலுக்கு வசதியாக போயிடும், அவன் அந்த இடிபாடுகள்லாம் சரி பண்ணிட்டு தன்னுடைய இராணுவ அழிவுகளையும் சரி பண்ணிட்டு மீண்டும் தாக்குவதற்கு ஒரு கேப்பு கொடுக்குற மாதிரி நடக்கும். அதனால் ஃபைட் டில் the end, கடைசி வரைக்கும் நாம் இஸ்ரேலை குண்டு போட்டு அழிக்க வேண்டும், சண்டை போட கடைசி வரைக்கும் சண்டை போட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். சிலர் கத்தர்கிட்ட நம்ம ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை உருவாக்கிக்கிட்டு கத்தர்கிட்ட ஒரு புரி ஒரு செய்தியை சொல்லணும். என்னன்னா, நாங்கள் அமெரிக்காவினுடைய தளத்தை தான் அழிப்போம், ஒன்று உனக்கு எனக்கு சண்டை இல்லை என்பதை சொல்லணும்னு சொல்லி அதை பாகிஸ்தான் சொல்லியும் இருக்கான். பாகிஸ்தான் இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் அந்த தொடர்நடிக்கை விஷயங்கள்ல கொஞ்சம் முன்ன வருவான். சொல்லிட்டு அமெரிக்காவினுடைய கத்தர் பேஸ் அடிச்சிட்டாலே அமெரிக்கா இந்த பணத்தை கொள்ளடிச்சு உலகம் முழுவதும் கொடுத்து முஸ்லீம்களை கொலை செய்கிற இது நின்று போயிடும்னு அழகான கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். இப்போ உங்களுக்கு ஈரான் மீது நான் குண்டு போட போகிறேன், ப பங்கர் பஸ்டர் எதை உபயோகப்படுத்த போகிறேன்னு ட்ரம்ப் சொல்லும்போது அதுக்கு அதை நியாயப்படுத்துறதுக்கு ஒரு காரணம் என்ன சொன்னான்னா, ஈரானியன்ஸ்லாம் death death to America, death to இஸ்ரேலுங்கிறத சொல்கிறாங்க, எப்பவும் அவர்களுடைய கோஷமாக இருக்கிறது என்று. அதை இப்போ வெற்றி பெற்ற பிறகு அவனுக்கு மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லியிருக்காங்க, death to America, death to Israel. அதுக்கு பிறகு சிஎன்என் சிஎன்என் என்ற செய்தி சேனலும் கேபிள் நியூஸ் நெட்வொர்க்குன்னு சொல்லுவாங்க, அதுவும் நியூயார்க் டைம்ஸும் கலந்து நடத்திய ஒரு புலனாய்வில் ஈரானுடைய எல்லா அணு உலைகளும் அப்படியே சேதாரம் இல்லாமல் இருக்கின்றன. தொண்ணூறாயிரம் கிலோ யுரேனியம் என்ரிச்மெண்ட்டு எங்கே மாற்றி வச்சாங்கன்னு தெரியாதுன்னு இந்த ரஃபேல் குரேசிங்கிற ஐஏஇஏனுடைய முனாஃபிக் என்ன சொல்கிறான்னா, அது எனக்கு சொல்லணும், சொல்லலைன்னா அது இன்டர்நேஷ்னல் வயலேஷன், இந்த சர்வதேச விதிகளை நீங்கள் மீறியதாக ஆகும் என்று சொல்லியிருக்கிறான். அதுக்கு ஈரானில் இருந்து காமினி அருமையான பதில் சொல்லியிருக்கிறார். இனிமே ஒன்றை எவன்டா மதிக்க போகிறான்? நாங்கள் அவ்வளோ வெளிப்படையாக உனக்கு எல்லாத்தையும் காட்டின பிறகு நீ என்ன செய்த? ஆள்காட்டி வேலையை செய்த. விசூரில் குண்டு போடுங்க, இங்கே குண்டு போடுங்க, இங்கே தான் வந்து யுரேனியம் அதிகமாக இருக்குன்னா இப்போ உன்னிட்ட சொல்லுவாங்களா? நீயும் ஒரு முனாஃபிக் தான். அதனால் நாங்கள் உன்னுடைய ஐஏஇஏனுடைய பார்வைகளையும் வரமாட்டோம், நான் ப்ரோலிபரேஷன் ட்ரீட்டிகளையும் வரமாட்டோம் என்று தெளிவாக சொல்லிவிட்டார். அடுத்தது லெபனானில் ஹிஸ்புல்லா தான் நேற்று அந்த கொண்டாட்டத்தை பெருசாக கொண்டாடி இருக்கு. அவங்க இப்போ ஊர்வலம் போகிறதுல எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறாங்க. ஒருவேளை ஈரான் பெற்ற வெற்றியினால் இனி ஆயுத பலம்தான் நம்மளை காப்பாற்ற முடியும் என்ற முடிவுக்கு வந்தால் அவர்களும் ஆயுதம் எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்போ நேற்றுல இருந்து கொமைனி ட்ரம்பை பிடிச்சி வாங்குவாங்கன்னு வாங்கார். ஒன்றும் அழிக்காத வரைக்கும் நான் விடமாட்டேன், உன் பேஸை இனிமே பாதுகாப்பாக வைக்க வழியே விடமாட்டேன். ஈராக்கில் அடிச்சுட்டானோ, சிரியாவில் தான் அந்த முனாஃபிக்கு நான் இஸ்ரேலோட பேசுவேன், இஸ்ரேலோட ஒப்பந்தம் போட்டுக்கொள்வேன்னு அலையிறான் அந்த ஜூலானி. அதை இது போல் முனாஃபிக்களை தூக்கி வெளியில் வச்சுட்டோம்னா நம்ம இவங்க இந்த தாக்குதல் ரொம்ப பலமாக இருக்குது. அதனால ஒரு பெரிய நன்மை ஈரானுக்கு என்னன்னா, ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்கான், நிறைய சாங்ஷனை பொருளாதார தடைகளை நீக்க தயாராக இருக்கிறேன், நீங்கள் தயவு செய்து என்னுடைய அமெரிக்க அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய என்னுடைய தளங்களை தாக்காதீர்கள் என்று சொல்லியிருக்கிறான். அப்போ சரியான ஒரு புதிய ஈரான் பெற்றிருக்கிறது. நான் நேற்று நேற்று உங்களுக்கு இந்த ஒரு வேளை உட்கார்ந்து ஒப்பந்தம் போடுவது என்று சொன்னால் பொருளாதார தடைகளை நீக்க வேண்டும் என்று ஈரான் கோரும் என எதிர்பார்க்கிறோம் என்று சொன்னோம். ஆனால் இப்போ ஈரான் அமெரிக்கா மிரட்டிய பொருளாதார தடைகளில் இருந்து விடுதலை பெறுகிறது. அடுத்தது அமெரிக்கா வந்து பொருளாதார தடைகளை நீக்குகிறது. இஸ்ரேல்லையும் போராட்டம் நடக்குது. அதுதான் ரொம்ப முக்கியம். இஸ்ரேல்லையும் மக்கள் ரோட்டில் இறங்கி போராடுகிறார்கள். எப்படி தெரியுமா போராடுறாங்க? சாரி ஈரான், ஈரானே எங்களை மன்னித்து விடு, நாங்கள் வருந்துகிறோம், எங்களை மன்னித்து விடு, நெதன்யாகு ரிசைன் பண்ணு, நெதன்யாகு நீ எங்களை வழிநடத்துவதற்கு போதுமான ஆற்றல் உள்ளவன் அல்ல, நீ வெளியேறு, resign Netanyahu resign, sorry Iran சொல்லக்கூடிய ரெண்டு இது. இவன் மன்னிப்பு கேட்குறான். இங்கே அவன் என்ன செய்யறான்? வெற்றி கொண்டாட்டம் கொண்டாடி death to America, death to Israel என்று சொல்லுகிறான். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாகிருந்தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.